இதெல்லாம் ஆதாரம் இல்லையா? இதையெல்லாம் ஏன் மறைக்கின்றீர்கள்? வள்ளுவர் கூடத்தில் அதிரடி காட்டிய சீமான். எத்தனையோ அரசியல்வாதிகள் போராடினாங்க. அவங்கெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த விரும்பத்தகாத விஷயத்துல பல விஷயங்களை வெளியிட்டாங்க. அதே மாதிரி சீமானும் இப்படியெல்லாம் ஆதாரம் கிடக்கிறதே, இதற்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க என்று அடுக்கடுக்கான கேள்வி கேட்டு தமிழக அரசாங்கத்தையே அதிர வைத்திருக்கின்றார். சீமான் எடுத்திருக்கின்ற பாதை புதிய பாதையா இருக்குது, புதிய கோணமா இருக்குது. அதனால அண்ணா பல்கலைக்கழக விஷயம் தொடர்பாக சீமான் அவர்கள் என்ன கருத்தை தெரிவித்தார் என்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. நான் வீடியோ எடுக்கின்ற பொழுது என்ன நேரம்னு நினைக்கிறீங்க? காலையில 7:30 மணி. என்னுடைய முகத்தை பார்த்தா கூட அவ்வளவு தெளிவாக தெரியாது. ஏன் தெரியுமா? ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டுக்காக எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து பட்டாசு வெடிச்சிருப்பாங்க போல இருக்குது. 6 மணிக்கெல்லாம் வெடிந்து விடுகின்ற காலை பொழுது 7:30 ஆகியும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டிய தூரம் மூடு மணி போல புகையானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சாதான் மாசாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆங்கில புத்தாண்டுக்கும் பாருங்க, ஒட்டுமொத்தமா பட்டாசு வெடிச்சிருக்காங்க போல இருக்குது. எல்லாம் புகை மூட்டமாகத்தான் இருக்கிறது. புகையினுடைய நெடி வரத்தான் செய்யுதுங்க. பல ஊடகங்களும் புத்தாண்டு கொண்டாட்டம் புத்தாண்டு கொண்டாட்டம்ங்கிறாங்க. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம்னு சொன்னாதான் என்ன போயிடுன்னு தெரியல. அவனவன் அடையாளத்துடன் அவனவன் வாழ்ந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா இங்க தமிழ் மண்ணுக்கு தமிழ் புத்தாண்டு என்று ஒன்று இருக்கிறது. இங்க எப்ப மழை பெய்யும், இங்க எப்ப வெயில் காயும், இங்க எப்போ எந்த பயிரை வைக்கலாம், எப்போ அறுவடை செய்யறதுக்கு சரியான தருணம், எப்ப விழா கொண்டாட்டங்கள் இருக்கணும், எப்ப வேலை செய்யணும் என்று அழகா ஒரு ஆண்டை உருவாக்கி இதுபடிதான் நம்முடைய வாழ்வாதாரமும் இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை முறையும் இருக்கணும் அப்படின்னு தமிழானவன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை அடிப்படையாக வைத்து சந்திரனையும் நட்சத்திர கூட்டத்தையும் தொடர்புபடுத்தி அழகா வருடங்களை கட்டமைத்தான். ஆனா அதுதான் தமிழர்களுக்கான புத்தாண்டு. புத்தாண்டு என்று தமிழ்நாட்டில் சொல்லுகின்ற போது தமிழ் புத்தாண்டு அப்படிம்பாங்க. ஆனா ஆங்கில புத்தாண்டை மட்டும் வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகம் வந்து புத்தாண்டு என்று மொட்டையா சொல்லும். எனக்கு அந்நியமா இருக்கக்கூடிய புத்தாண்ட புத்தாண்டு என்று சொல்றாங்க. ஆனா என்னுடன் உறவாடி கொண்டு இருக்கின்ற என் முன்னோரெல்லாம் கொண்டாடி தீர்த்த தமிழ் புத்தாண்ட தமிழ் புத்தாண்டு என்று சொல்றாங்க.
ஏன்னா எனக்கு புத்தாண்டு என்றாலே ஆங்கில புத்தாண்டு தான் என்று கட்டமைக்கின்றார்கள். அதனால நண்பர்களுக்கெல்லாம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்ப சீமான் இதெல்லாம் ஆதாரம் இல்லையா, இதை பற்றியான விவரங்களை யாரும் வெளியே சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு நேத்து போராட விடல. ஏன் போராட விடலைன்னு கேட்டீங்கன்னா, அனுமதி இல்லாம நீங்க ஒன்று கூடி விட்டீர்கள், அதனால உங்களை போராட விடல. அது மட்டும் இல்ல, எதிர்பார்த்த ஆட்களை விட கூடுதலான ஆட்கள் வருவாங்க போல் இருக்குது. எங்களிடம் எதிர்பார்த்த காவல்துறை இல்லை. ஏன் காவல்துறை இல்லை? எல்லாரும் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக பாதுகாப்பு பணிக்கு போயிட்டாங்க. அதனால அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் என்ன செய்யறது? அதனால உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றாலும் கூட மீடியால பேசுறதுக்கு கூட அனுமதி இல்லை என்று சொல்லிவிட்டு குரல் வலையை நசுக்கிற மாதிரி அரசாங்கமானது அதிரடியாக கைது செய்து விட்டது. பிறகு திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டார் சீமானும் போராட்டத்துக்கு வந்தவங்களும் வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு பத்திரிகையாளரை சந்தித்தார். ஏன் நம்மெல்லாம் போராட்டம் நடத்துறோம் தெரியுமா அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னார். அதுக்கு அவர் சொல்லுகின்ற விடை என்னன்னா, மோடி அவர்கள் மணிப்பூருக்கு போலையா, பாதிக்கப்பட்டவுடன் நிக்கிறேன் நானு, கவலைப்படாதீங்க என்று மோடி அவர்கள் போயிட்டு உறுதியளித்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான கேள்வி கேட்குது. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பாதிப்படைந்த மக்கள் பக்கத்தில் போய் நின்று இருக்கிறாங்களா? நிற்கவே மாட்டாங்க. வேங்க வயல்ல பாதிப்படைந்த பட்டியலின மக்களுடன் போய் நின்றாங்களா? ஒரு முறையாவது அவங்க போய் விசிட் பண்ணாங்களா? பார்க்கல. இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில விரும்பத்தகாத நிகழ்வு நடந்திருக்கிறது, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு விசிட் அடிச்சிருக்கலாமே, ஏன் விசிட் அடிக்கல? துணை முதலமைச்சர் விசிட் அடிச்சிருக்கலாம், இல்ல முதலமைச்சர் விசிட் அடிச்சிருக்கலாம். அந்த பாதிப்படைந்த பெண்ணுக்கு உரிய பாதுகாப்பை தருவோம் என்று ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் எங்க பாதுகாப்பு குறைபாடு நடந்தது அப்படின்றதும் போய் அலசி ஆராய்ந்திருக்கலாம். ஏன் போல? முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாதிப்படைகின்ற மக்கள் பின்னாடி நிற்காத பொழுது நாம் போராட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். தாயே தங்கையே கவலைப்படாதீங்க, உங்க பின்னாடி நாங்கெல்லாம் இருக்கிறோம். இந்த அரசாங்கம் இருக்காது. உங்களுக்கு எது நடந்ததோ அது இனிமே தமிழகத்தை வேற எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது. நாங்கள் களத்தில் இறங்கி அரசாங்கத்து அழுத்தம் கொடுத்து உங்களை பாதுகாப்போம், கவலைப்படாது என்பதற்காக தான் நாம போராட்ட களத்தில் இறங்குறோம் அப்படின்னு சீமான் சொன்னாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அரசாங்கமானது கடந்த காலங்கள்ல இது மாதிரியான பல நிகழ்வுகள் நடந்தது. அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறதா?
குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றானா? அப்படி கைது செய்யப்பட்ட இடத்துல என்ன விசாரணை நடந்தது? விசாரணை நடந்த பிறகு அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது? அப்போ இது மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கின்ற போது அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பார்த்த பிறகு நமக்கு போராடணும் அப்படின்ற எண்ணம் எப்படி வராம போயிடும்? உரிய நடவடிக்கை எடுத்து அவங்க பின்னாடி இந்த அரசாங்கம் நின்றிருந்தால் நிச்சயமாக நம்ம போராட வேண்டிய அவசியமே கிடையாது. கடந்த காலங்களில் மெத்தனமா இருந்திருக்கிறது, குற்றவாளியை தப்பிக்க விட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, பல அதிர்ச்சிக்குரிய சம்பவத்தின் பின்னணியில திமுக காரனே இருக்கிறான். கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்காக களமிறங்குகின்ற இந்த ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் பாதிப்படைந்தவர்கள் பக்கத்துல நிக்கலையே, அதனால நம்ம போராட வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னாருங்க. அதற்கு பிறகு அவர் கேட்ட இன்னொரு விஷயம், இதற்கான பதில் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கிறாருங்க. என்ன தெரியுமா? பாதிப்படைந்த மாணவி ஹாஸ்டல்ல போயிட்டு உடல் சோர்வா பட்டுட்டு இருக்காங்க, உடல்நிலை சரியில்லை. என்ன நண்பி, என்ன உடல் சோர்வா பட்டுட்டு இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு தன்னுடைய நண்பரிடத்துல அந்த பெண் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நான் இதை மாதிரியான ஒரு ஆளால பாதிப்படைஞ்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்களாம். உடனடியாக உடல் சரியில்லையா என்று கேட்ட அந்த மாணவியும், ஐயோ என்ன கூட தான் முந்தநேத்து பண்ணி போட்டான், அடப்பாவிங்களை தொடர்ச்சியா பண்றானா, வாடி வாடி உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு இந்த தகவலை தெரிவிப்போம் அப்படின்னு கூட இருக்கக்கூடிய மாணவியும் பாதிப்படைந்த விஷயத்த அந்த மாணவிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழகத்துல இது போன்ற நிகழ்வுல இவன் ஈடுபட்டிருக்கின்றான். பாதிப்படைந்த ஒரு மாணவியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில எஃப்ஐஆர் போட்ட நீங்க அந்த மாணவிடத்திலும் சரி ஒரு புகாரை வாங்கியிருக்கணுமா இல்லையா? இல்ல தொடர்ச்சியாக அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் ஒன்றல்ல பல நடந்திருக்கிறது என்று பல மாணவிகளும் தகவல் தெரிவிப்பதாக மீடியாக்கள் வந்தது. யார் யாரெல்லாம் பாதிப்படைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பாதிப்படைந்தவர்களுடைய விவரத்தை வெளியிட வேண்டாம். பாதிப்படைந்தவர்கள் வந்து புகார் அளிப்பதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் உருவாக்கி தந்திருக்கிறதா? சக மாணவி பாதிப்படைந்திருப்பதாக சொன்னாங்க, அவங்க கிட்ட ஒரு புகார் வாங்கினாங்களா? வாங்கலையே. அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி தான் பாதிப்படைஞ்சாங்க, அவன் செஞ்ச குற்றமே இது ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னு அமைச்சர் பெருமக்கள் இருந்து காவல்துறை வரைக்கும் வந்து பாதிப்படைந்த பல பேருடைய விவரங்களை மறைப்பதும் இல்லாம அவங்களுக்குரிய நீதியை வழங்காம திமுக காரன் என்பதனால காப்பாற்றுகின்றார்களே. அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல இவன் உள்ள நுழைஞ்சான்னு வச்சுங்களேன், 10 நிமிஷத்துல ஒரு பெண் பாதிப்படைவாளாம். எப்படி சீமான் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக உட்கார்ந்த 10 நிமிஷத்துல அவங்க அருகாமையில இவன் போய் இருப்பானாம். அப்படின்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இவனுக்கு யாரோ ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு ஆணும் பெண்ணும் உட்காந்து பேசுறாங்க, வந்துரு சார் அப்படின்னு தகவல் தெரிவிப்பது போல தெரிகிறது. அதனாலதான் ஆணும் பெண்ணும் உட்கார்ந்த 10 நிமிஷத்துல அங்க போயிடுறான். அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்க? அப்போ யோசிக்கணுமா இல்லையா? அப்போ இவனை தாண்டி அண்ணா பல்கலைக்கழகத்துல பல குற்றவாளிகள் இருக்கிறாங்க. இப்போ இவனை உள்ள வாங்க அப்படின்னு அழைக்கின்ற அந்த நபர் தான் யார் எந்த சாருன்னு கேட்கிறாங்களே அந்த சாரா? இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது. இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அண்ணா பல்கலைக்கழகத்துல குற்றவாளிகளை காவல்துறை வேட்டையாடி இருக்குதா? பாதிப்படைந்த மாணவிகள் எத்தனை? அந்த விவரம் நமக்கு தெரியல. இரண்டாவது, பாதிப்படைந்த அத்தனை பேர்கிட்டையும் புகார் வாங்கியிருக்காங்களா? தெரியல. உள்ள போன உடனே இவனுக்கு தகவல் சொல்றாங்க இல்லையா? அப்படி தகவல் சொல்றவங்க யாரு? அப்போ அவங்களுடைய விவரமும் நமக்கு கிடைக்கல. அது மட்டும் கிடையாது, இவன் உள்ள போறான், ஒரு பெண்ணை பிடிக்கிறான், உடல்ல ஒட்டு துணி இல்லாம ஒட்டுமொத்தமாக வீடியோ எடுக்கிறான், அதோட புகைப்படம் எடுக்கிறான். இந்த புகைப்படமும் வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருவருக்கு அனுப்புவதாக சொல்றாங்க. இந்த ஒட்டுமொத்த புகைப்படத்தையும் இந்த வீடியோவையும் யாருக்கு அனுப்பினா? இணையதளத்துல ஒரு செய்தி பரவுகிறது. வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கானுங்களாம் இந்த ஞானசேகரனும் அவன் கூட்டாளியும். இந்த மாதிரியான ஒட்டு துணி இல்லாம ஒரு மாணவியை புகைப்படமோ வீடியோவோ எடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அதை வாட்ஸ்அப் குழுவில் போட்டுருவானா. அப்போ அந்த புகைப்படமோ அந்த வீடியோவோ வந்த பிறகு ஞானசேகரனுடைய நண்பர்கள் எல்லாம் கோடு வேடுல பேசிக்குவாங்களாம். எப்படி கோடு வேடுல பேசிக்குவான்னு கேட்டீங்கன்னா, ஏ பொட்டி வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்களாம். பெண்ணை நிர்வாணமாக்கி புகைப்படம் எடுத்த வீடியோ இணையதளத்தில் வெளியானா. அப்படின்னா இந்த ஞானசேகரனுடன் வந்து அவனுடைய நண்பர்கள் என்று சொல்லிட்டு வக்கர புத்தியுடன் சுற்றி திறந்தார்களே, அந்த கேங்கெல்லாம் பிடிபட்டுட்டாங்களா? அவங்கெல்லாம் வந்து கைது பண்ணவே இல்லையா? இவன் எடுத்த புகைப்படத்தையும் இவன் எடுத்த வீடியோவையும் யாருக்கு அனுப்புறான்? இல்லை அந்த பெண்ணிடம் வந்து அந்த சார்கிட்ட போய் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணுமா அப்படின்னு வந்து சொன்னான்னு சொன்னாங்க இல்லையா, அந்த சார் யார்? அது மட்டும் கிடையாது, திமுகவுடைய பெரும் பெரும் புள்ளியுடன் வந்து இவன் ரொம்பவே நெருக்கத்தில் இருக்கிறான். அப்படி நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இவன் வந்து திமுக காரன் இல்லை என்று சொல்லுவதற்கான காரணம் என்ன? இவனை ஏன் கட்சி விட்டு நீக்க மாட்டீங்க? ரெண்டாவது, இவனை கட்சி விட்டு நீக்கினா யார் பேரையாவது சொல்லிவிடுவானா? யார் அந்த சார் என்ற விஷயத்தை வெளிவிட்டுருவானா? அதனாலதான் இவன் திமுக காரனும் ஒத்துக்க மாட்டீங்க, அவனை கட்சி விட்டு நீக்க மாட்டீங்களா? ஸோ அப்ப திமுக இவனை காப்பாற்றுகிறதா அப்படின்ற கேள்வியை சீமானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வரிசையாக அடுக்கியிருக்கின்றார் ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு.
அதாவது ஞானசேகரன் வந்து திமுக இருக்கிறான், ஓகேங்களா? பல அமைச்சருடன் போட்டோ எடுத்துக்கிறான், ஓகேங்களா? மா சுப்பிரமணியன் போன்றவங்களும் சென்னை துணை மேயர் போன்றவங்களும் இந்த ஞானசேகரன் வீட்டில் போயிட்டு பிரியாணி தின்னு இருக்காங்க. ஸோ அப்போ திமுக காரன் என்று நன்றாக தெரிகிறது. குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற கட்சியா திமுக? குற்றவாளியை கட்சி விட்டு நீக்கணும். குற்றவாளியை கட்சி விட்டு நீக்கினா யார் பாதிப்படைவார்கள்? அதனால யாரோ ஒருவர் திமுகவில் இவனுக்கு பின்புலமா இருக்கிறாங்க, இவனை நீக்கினா அவர் பேரை சொல்லிடுவானோ, அதனால திமுக பயப்படுகிறதோ அப்படின்ற கேள்வி எடுத்து சீமான் அவர்கள் கேட்டாங்க. மொத்தத்தில் சீமான் கேட்டிருக்கின்ற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிப்படைந்தவர்கள் பக்கத்தில் முதல்வரோ துணை முதல்வரோ இல்லை, அவங்கள போய் பார்க்கல, முதல் விஷயம். இரண்டாவது, இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்குது. இந்த சம்பவங்கள் நடக்காம இந்த அரசாங்கம் தடுக்கல. இந்த மாதிரி சம்பவம் நடந்து போய்விட்டால் உரிய நடவடிக்கை கடந்த காலங்களில் எடுக்கல. அதனால நம்ம போராட வேண்டியதா இருக்குது. அது மட்டும் கிடையாது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏகப்பட்ட பேர் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அப்படி அத்தனை பேரும் புகார் அளிப்பதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் உருவாக்கி தரல. கடைசியாக இவன் எடுத்த புகைப்படத்தையும் வீடியோவையும் யாருக்கு அனுப்புறான், யாரிடம் பகிர்ந்து கொள்கின்றான்? இப்படி வக்கர புத்திகள் இவனுடன் நட்புல இருக்காங்கன்னா அந்த ஒட்டுமொத்த நட்பு வட்டாரத்தையும் நீங்க ஏன் கைது பண்ணல? இவன் திமுக காரன் என்று சொல்லுகின்ற போது, ஆதாரங்கள் அடுக்கடுக்கா வருகின்ற போது இவனை ஏன் திமுக விட்டு நீக்கல? சோ இவ்வளோ ஆதாரங்கள் கிடைத்தும் இத்தனை விஷயங்களையும் நம்ம கேள்வி கேட்டும் திமுக ஒழுங்கா விசாரிக்காததுக்கு என்ன காரணம்? மொத்தத்தில் யார் அந்த சார்? அது தெரியாத முன்னாடி இந்த போராட்டத்தை நாங்கள் விடமாட்டோம், அந்த பெண்ணுக்கு நாங்கள் பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னு சீமான் அவர்கள் நேற்று களம் இறங்கி ஒட்டுமொத்தமாக கட்சியை கட்டியிருக்கிறாரு. ஸோ விடை கிடைக்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சீமான் மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்த பேரும் வந்து பார்த்தா களத்தில் இறங்கி போராடுறாங்க. ஆனால் யாருடைய போராட்டத்துக்கும் இங்கே அனுமதி கிடையாது. யாருடைய குரலும் மீடியாவில் கேட்பது கிடையாது. எல்லாவற்றுக்கும் திமுக வச்சு தான் செய்யுது, எல்லாவற்றையும் முடக்கி தான் போடுது. அடுத்தடுத்தவங்களை கைது பண்ணி போராடுவான் தமிழகத்தில் நோ என்று ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு கூட அனுமதி இல்லாமல் சர்வாதிகாரமாகத்தான் செயல்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி எப்படி எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய போது, அடுத்த கட்டமாக அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.